பிரதமர் மோடியின் மீது நான் ஊழல் வழக்கு தொடுக்க போகிறேன் என பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சாமி இந்தியா முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறார். மோடியை மட்டுமல்ல அமித்ஷாவையும் நான் பதவியை விட்டு நீக்காமல் ஓய மாட்டேன் என்பதோடு நான் இதோட சும்மா இருக்க மாட்டேன், உச்சநீதிமன்றத்திற்கு நாட போகிறேன், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தேர்தல் ஆணையத்தை நாட போகிறேன், பாஜகவை இவர்கள் இரண்டு பேரிடமிருந்தும் காக்க வேண்டும், மீட்க வேண்டும் என்பதற்காக நான் எல்லா வேலையும் செய்ய போறேன் அப்படின்னு சுப்பிரமணியன் சாமி திடீரென ஏன் பொங்கி இருக்கிறார்? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்றைக்கு இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்துக்குள்ள ஒரு சிட்டிங் பிரதமர் போக போகிறார். மோடி அவர்களும் மோகன் பகவத் அவர்களும் என்ன பேச போகிறார்கள், அதிகாரம் யாரிடமிருந்து யாருக்கு கைமாற போகிறது, என்ன முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட போகிறது, சுப்பிரமணிய சாமியினுடைய இந்த பேச்சுகள், இந்த ட்வீட்டுகள் என்பது எதை குறிக்கிறது, அது அதிகார மாற்றத்தையா அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan exclusive செய்தி தொகுப்பு. பிரதமர் மோடி அவர்களின் மீது நான் ஊழல் வழக்கு தொடுக்க போகிறேன். அதாவது சுப்பிரமணியன் சாமி இப்படி சொல்றாருன்னா அவருக்கு மைண்ட்ல என்ன இருக்குன்னா, ஏற்கனவே பதவியில் இருந்த ஒரு முதலமைச்சரை தண்டனை முதலமைச்சராக இருக்கும்போதே வாங்கி கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பியவன் நான், ஜெயலலிதா அவர்களுக்கான அந்த ஊழல் வழக்கு தான் அப்படிங்கிறத நம்ம ரிவைண்ட் பண்ணிக்கலாம். பல ஆண்டுகள் ஆனாலும் கூட அதில் அவங்க ஜெயிலுக்கு போனாங்க. இன்னைக்கு இறந்த பிறகும் கூட அவங்க குற்றவாளி தான் உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது அப்படின்னும் போது அந்த மாதிரி ஏதோ பண்ண போறாரு அப்படின்னுட்டு தான் ஒரே பரபரப்பா. அது சுப்பிரமணிய சாமி அவர்களுடைய ட்வீட்டை பார்ப்போம். I have not filed a single case in any court on corruption by Modi. மோடியின் மீது நான் இதுவரை ஒரே ஒரு ஊழல் வழக்கு கூட எந்த நீதிமன்றத்திலும் போடவில்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எதிர்கட்சிகள் அதை செய்வாங்கங்கிறதுனால நான் அமைதியா இருந்தேன். ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது மோடியும் காந்தி குடும்பம், ராகுல் காந்தியினுடைய ஃபேமிலியும் இன்னைக்கு டைஅப் போட்டுட்டாங்க, அவங்களுக்குள்ள டீலிங் போட்டுட்டாங்க. அதனால I am exploring, நான் நானே போய் வழக்கு பதிவது தொடர்பாக மோடிக்கு எதிரான ஊழல் வழக்கை தொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நான் ஆராய்கிறேன் அப்படின்னு டாக்டர் சுப்பிரமணியன் சாமி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. நம்ம அதை ஒன் பை ஒன்னா பார்ப்போம். மார்ச் இருபத்தி ஏழு அவர் இந்த ட்வீட்டை போடுறாரு. அடுத்த நாள் மார்ச் இருபத்தெட்டு பாருங்க. அதாவது இது என்ன மாதிரியான கட்டமைப்பு, மோடி ராகுல் காந்தி குடும்பத்தோடு அண்டர் the table டீலிங்க்கு போயிட்டாரு. அடுத்தது மோடியை சோனியா காந்தி அவர்கள் மிரட்டுகிறார்கள் அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதை பாருங்க, ரெண்டாயிரம் மார்ச் இருபத்தெட்டு, Modi is blackmailed by Sonia because during Congress ten years reign at centre a dossier was prepared of Modi's C M rule. Example, murder of Haren Pandya and later of Judge Loya who was prosecuting Amit Shah for Haren's murder. Democracy cannot survive if the duo gets away with it அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதாவது கொலை குற்றச்சாட்டையே அவர் வைக்கிறார். கடந்த காலத்தில் அமித்ஷாவுக்கு அவர் மீது தண்டனை கொடுக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்த போது நீதிபதி லோயா கொல்லப்பட்டார். அதற்கு முன்பாக அவங்க கட்சியிலே ஹரேன் பாண்டியா படுகொலை செய்யப்படுகிறார். இதுல அவருக்கு சம்பந்தப்படுத்தப்பட்டது அமித்ஷாவுக்கு, மோடிக்கு அதுல சம்பந்தம் இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் பண்ணாங்கிறது அந்த ஆதாரங்கள் ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தயார் செய்யப்பட்டு அது ராகுல் காந்தியினுடைய குடும்பத்திட்ட, குறிப்பா சோனியா காந்தி அவர்கள்ட்ட இருக்கு.
அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க பிளாக்மெயில் பண்றாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை, இன்னும் சொல்ல போனால் அந்த வழக்கில் இருந்தெல்லாம் அவர்கள் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைய டேட்டுக்கு ஸ்டேட்டஸ் கோ. விடுவிக்கப்பட்டதுனால அவங்க ஒண்ணுமே பண்ணல நீங்க சொல்லிட முடியாதுன்னு குற்றம் சாட்டுபவர் பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சாமி அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் ட்வீட்டுகளாக இறக்கிக்கிட்டு இருப்பார் இல்லையா? மற்றும் ஒரு ட்வீட் வருது, நேற்றைக்கு வருகிறது. Subramanian Swamy, B J P outgoing office bearers are in panic mode because nationalist enrolled members want a free and fair party election. இது ரொம்ப முக்கியமானது. மோடி அவர்கள் தேர்தலை சீர்குலைத்து விட்டார் அப்படின்னு எதிர்கட்சிகள் பேசுறாங்க, தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுட்டு போயிட்டு வந்துட்டுன்னு. இப்ப என்னன்னா பாஜக தேர்தலை சீர்குலைத்திருக்கிறது அப்படின்னு பாஜகவுக்குள்ளேயே பேசக்கூடிய சூழல் வந்திருக்கிறது அப்படின்னு சுப்பிரமணியன் சாமி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறார். என்னங்க சொல்றீங்க, பாஜக தேர்தலை சீர்குலைக்குதானா? பார்ட்டி எலெக்ஷன், கட்சிக்குள்ள நியாயமா தேர்தல் நடத்தாம மோடி அவருக்கு சொல்ற மாதிரி மண்டையாட்டக்கூடியவரை தூக்கிட்டு வந்து மாநில தலைவராக தேசிய தலைவராக பல இடங்கள்ல போடுறாரு அப்படிங்கிறதுனால I am also an enrolled B J P member. இந்த லைன் அண்டர்லைன் பண்ணிக்கணும். நம்ம இன்னைக்கு வரைக்கும் சொல்றோம் இல்லையா, சுப்பிரமணிய சாமி அந்த கட்சியில என்ன இருக்கு, அவர் இருக்காரா தொடர்றாரானே தெரில, அவர் இப்போ அட்டையை புதுப்பிச்சிருக்க மாட்டார், அதனால அவர் தூக்கிட்டு இருப்பாங்கலாம் நம்ம சொல்றோம். அவர் சொல்றாரு, நான் இன்னைக்கும் பதிவுபட்ட, அதாவது அப்பெல்லாம் அந்த லைஃப் டைம் மெம்பர் எல்லாம் கொடுப்பாங்க கார்டு, அந்த மாதிரி இது வாங்கி வச்சிருப்பார் போல. நான் வந்து பதிவு செய்யப்பட்ட பாஜக காரன், ஒரு பிஜேபியினுடைய உறுப்பினர், எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டோட ரிட், இது ரெண்டுமே உள்ள வர முடியும். எப்ப அப்படின்னா மோடி ஒழுங்கா to ensure that there is free and fair election, தேர்தல் ஒழுங்கா நடக்கலன்னா, அதாவது இப்போ நட்டாவுக்கு அடுத்து யாராவது ஒருத்தரை கூப்பிட்டுட்டு வரணும், நட்டாவை எக்ஸ்டெண்ட் பண்ணதே தப்புன்னு சுப்பிரமணிய சாமி நான் கேஸ் போடுவேன்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ சொல்றாரு, நான் உச்சநீதிமன்றத்தையும் கூட நாடுவேன், தேர்தல் ஆணையத்தை நாடுவேன், நாடி இந்த பிஜேபியில எலெக்ஷன் நடத்தாம மோடி அமித்ஷாவை அதை கட்டுப்படுத்துறத உடைப்பேன் அப்படின்னுட்டு அவர் பேசியிருக்கிறார். அப்ப இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த இரண்டு கொலை வழக்குகளிலிருந்து அவர்கள் தப்பித்து போகவிட்டது அப்படிங்கிறது தவறு, ஜனநாயகத்துக்கே அது கொடூரமானதுன்னு அவர் முந்தின நாள் பேசியிருக்காரு. அடுத்த நாள், அதாவது முதல் நாள் அவர்களை முதல் நாள் சொன்னது அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மேல ஊழல் ஊழல் வழக்கு மோடி அவர்கள் மீது போட போறேன். அடுத்த நாள் கொலை வழக்குல இருந்து அவங்க தப்பிச்சதுங்கிறது சரியில்லை அப்படின்றது. மூன்றாவது நாள் நான் நீதிமன்றத்தை நாடி இவங்ககிட்ட இருந்து கட்சியை மீட்பேன் அப்படின்னு மூணு விஷயம் வந்திருக்கு. இது போக கடந்த வாரத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆறு நிமிஷத்துக்கு சுப்பிரமணியன் சாமி அவர்களுடைய அமைப்பை சேர்ந்த அறிஞர்கள்லாம் உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அந்த அந்த ஸ்கிரீன்ஷாட்டை நம்ம பார்க்குறோம். Has Modi lost control of running the government, ஒரு அரசு நிர்வாகத்தை நடத்துவதற்கான அந்த கண்ட்ரோலை மோடி இழந்துட்டாரான்னு உட்காந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே சிலாகிச்சு பல விஷயங்களை, பல குற்றச்சாட்டுகளை, அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை, பாஜகவினரே அதிரக்கூடிய அளவுக்கான விஷயங்களை டாக்டர் சுப்பிரமணியன் சாமி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம அங்கே செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது இதெல்லாம் வரிசையா எதற்காக கட்டமைக்கப்படுகிறது? மோடிக்கு ஆள தெரியல, மோடிக்கு ப்ராப்பராக கவர்மெண்ட்டை நடத்த தெரியல, மோடி கிட்ட இருந்து கட்சியை மீட்கணும், ஆட்சியை மீட்கணும் என்கிற ஸ்டேட்மெண்ட் வெறுமனே டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமியினுடைய ஸ்டேட்மெண்ட்டா அல்லது அதை தாண்டி ஆர்எஸ்எஸ்னுடைய குரலாக அவர் ஒலிக்கிறாரா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இந்த சூழலில் தான் இன்றைக்கு, அதாவது மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இந்திய வரலாற்றில் முதல் முறையாகன்னு நம்ம டிவிலெல்லாம் சொல்லுவாங்களே, இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாகங்கிற மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸ் பார்க்குறோம். இது நேற்று ஆச்சு. P M Modi at R S S headquarters tomorrow அப்படின்னு சனிக்கிழமை போடுறாங்க. அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அவர் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு பிரதமர் உள்ளே போகிறார். Why is this visit is significant? ஏன் இந்த சந்திப்பு அப்படிங்கிறது, இந்த மீட்டிங் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு விரிவான கட்டுரையை தங்களுடைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில அவங்க அதனுடைய பொலிட்டிக்கல் பல்ஸ் காலம்ல எழுதியிருக்காங்க. பல்ஸ் காலம்ல அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் சொல்றாரு, நரேந்திர மோடி இது வரைக்கும் முதலமைச்சராக இருந்து கொண்டே, அதாவது பிரதமராக இருந்து கொண்டே ஒருவர் போவது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை. மகாராஷ்டிராவினுடைய பிஜேபி தலைவராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் பவன்குலே என்ன சொல்றாரு, பொலிட்டிக்கல்லாம் ஒன்றும் இல்லை, அது வந்து போய் பார்க்க போறாரு, அதுல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட மிக முக்கியமான ஒரு உரையாடலை நாளைக்கு நிகழ்த்த போகிறார்கள், அது அதிகார பகிர்வு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத தான் பதிவு பண்றாங்க. இப்போ என்னன்னா, நாளைக்கு காலையில ஒரு ஐ ஹாஸ்பிட்டல், ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன், அதுல Madhav Netralaya premium centre building அப்படிங்கிற ஒரு பில்டிங் அவங்க திறந்து வைக்கிறாங்க. அதுக்கான தொடக்க விழா, ஃபவுண்டேஷன் ஸ்டோன் கடகால் போடுறதுக்கான வேலை. அதுல வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அந்த இடையில இருக்க போறாங்கன்னா, பிரதமர் மோடி, ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத், அதே போல நம்முடைய நிதின் கட்கரி அவர்கள், நல்லா தெரியும், நாக்பூர்ல இருந்து ஜெயித்து வந்த எம்பி, அவர் ஜெயிக்கக்கூடாதுன்னு பல வேலைகளை உள்ளுக்குள்ளே பார்த்தாங்க அப்படிங்கிறத கடந்த காலத்திலே நம்ம பார்த்துருக்கோம். நான்காவதாக மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ், இவங்க நாலு பேரும் நாளைக்கு ஒரே இடத்துல அவங்க இடத்த பகிர்ந்துக்க போறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு பிறகு அவர் வந்து ஹெக்டேவரினுடைய ஸ்மிருதி மந்திருக்கு போறாரு. ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்குள்ள அங்கே தான் அது இருக்கிறது. ஸோ அங்கே தான் போறார் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது. கோல்வால்கரினுடைய அந்த இடங்கள் இதுக்கெல்லாம் அவர் போறாரு. வாஜ்பாய் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழுல அந்த இடத்துக்கு போயிருக்கார். ஆனால் அப்போ அவர் பிரதமராக இல்லை. பிரதமர் பதவி அவர் பறி கொடுத்துட்டு தோற்றுட்டு அல்லது வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டு அப்புறம்தான் போனார். அப்படின்னும் பொழுது மோடி கடைசியாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சிஎம்ஆ இருக்கும்போது போனாரே தவிர முன்னாள் ஆர்எஸ்எஸ் தலைவர் கே சுதர்ஷன் அவர்களுடைய இறுதி சடங்குக்கு தான் அவர் போனார். அதுக்கு பிறகு அங்கே போகல. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிஎம் ஆன பிறகு பிஎம் கேண்டிடேட் அறிவிக்கப்பட்டதுலேருந்தே அவர் போகலன்னும் போது இப்போ ஏன் போறாருன்னா ஒரே பதில் தான், வருகிற செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா அதே நேரத்தில் ரெண்டு பேருக்கு எழுபத்தைந்து வயதை நிறைவடைகிறது. ஒன்று ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கும் மோகன் பகவத் அவர்கள், இன்னொன்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் செவன்டி ஃபைவ் அடையும் போது ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போகணும் அப்படிங்கிறது அவர்களுக்கான விஷயமாக எழுதப்பட்டிருக்கிறது. அது அமைப்பு விதியாக இருக்கிறது. இப்போ இது நடக்க போகுதா இல்லையா அப்படிங்கிற உரையாடலாக இது இருக்க போகிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுல என்னன்னா ஜேபி நட்டா அவர்களுக்கு இது அதெல்லாம் அப்புறம், அதாவது யார் போக போறா, எப்போ போக போறா, எத்தனை வயசு ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதெல்லாம் அதுக்கு முன்னாடி ஆட்சியை கையில் எடுக்கணும், கட்சியை கையில் எடுக்கணும் என்பது ஆர்எஸ்எஸ் நிலைப்பாடாக இருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் ஜேபி நட்டா அப்போதைய தலைவர் சொல்லுகிறார், அவர் அப்பயே பதவி காலம் முடிஞ்சு எக்ஸ்டென்ஷன்ல தான் இருந்தார். அவர் சொல்றாரு, நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸை தாண்டி வளர்ந்துட்டோம், அவங்க தான் எங்களை தொடக்கி வச்சாங்க, தாய் ஸ்தாபனம் எல்லாம் கரெக்டு, பட் அவங்க நிழல்ல நாங்கள் இல்லைன்னு அவர் பேசினாரு. ஆர்எஸ்எஸ் அதில் பிரச்சனையாச்சு, சின்னம் கொண்டார்கள், வேலையே சில இடங்கள்ல திட்டமிட்டே பார்க்காம விட்டாங்க. பிஜேபிக்கு மைனாரிட்டி என்கிற நிலை வந்தது, கூட்டணி சர்க்கார் ஃபார்ம் பண்ண வேண்டிய நிலை வந்தது. அதற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் அப்படி வாங்க வழிக்கு அப்படின்னு பேச்சுவார்த்தைக்கு வரவழைத்தார்கள். அதற்கு பிறகு மூன்று மாநிலங்கள், அது ஹரியானாவாகட்டும், மகாராஷ்டிராவாகட்டும், டெல்லி ஆகட்டும், ஜெயிக்க வச்சு கொடுத்தாங்க. இப்போ கொடுத்துட்டு இப்போ டீலிங் பேசுவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மேலோட்டமான பார்வையாக இருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ்னுடைய விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க முக்கியமாக பார்க்கறது அடுத்த பாஜகவினுடைய தலைவராக. ஏன்னா அமித்ஷா இருந்தார் முதல் டென்யூர்ல, அவர் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி ஈட்டி கொடுத்தாலும் அவர் மீது பல வழக்குகள் எல்லாம் இருந்தது. முடியாம அவர் மத்திய அமைச்சரவை கேபினெட்டுக்குள்ள போனா சரியா இருக்காதுன்னு அவரை ஹோல்டு பண்ணாங்க. ஸோ அதுக்கு பிறகு தான் ஜேபி நட்டா, அதுக்கு முன்பாகவே நட்டா அவர்கள் அமைச்சராக இருந்தார். அவரை இங்கே மாத்திட்டேன்னா அங்கே கட்சியிலையும் ஆட்சியிலையும் ஒரே ஆள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு பழைய ரூல்ஸ் இருக்கு. பட் ஆனால் இப்போவும் நட்டா தலைவராகவும் இருப்பார், இதாகவும் இருப்பார். அது வேற, தேவைப்பட்டா மாற்றிப்பாங்க. மோடிஜி நினைச்சா அமித்ஷாஜி நினைச்சா மாற்றிக்கலாங்கிறது அவங்களுடைய இதாக இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஜேபி நட்டாவுக்கு பதிலாக அடுத்த ஆள் யார்? அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை பொறுப்பு அல்லது ஆர்எஸ்எஸ்னுடைய வார்ப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இதை தான் அவர்கள் கிளைம் பண்றாங்க. மோகன் பகவத் அவர்கள் புஷ் பண்ணக்கூடியது கட்சியை திரும்ப எங்களுடைய ஆட்கள் கட்டுப்பாட்டில் எடுப்பதுங்கிறது தான் இன்னும் பெட்டராக இருக்கும், நேரடியாக ஆர்எஸ்எஸ் ஆல் உருவாக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு பேசப்படுகிறது. ஸோ ஆர்எஸ்எஸ் சில பேரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்கள புஷ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் பேசப்படுகிறது. அடுத்தது மோடிக்கு எழுபத்தைந்து வயது நிறைவடைந்த பிறகு ஹூஸ் நெக்ஸ்ட் என்பது தொடர்பான விஷயங்கள். அந்த ஹூஸ் நெக்ஸ்ட்டுங்கிறது எழுபத்தைந்து வயது முடிந்தவுடன் ரிப்ளேஸ்மெண்ட்டா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் அவரை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கான வேலை பார்ப்பதற்கு மோடி எந்த விதமான தடையும் சொல்லக்கூடாது என்பதற்கான உரையாடலா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. இன்றைக்கு நாள் முழுக்க கிட்டத்தட்ட அவங்க எத்தனை செட்ஸ் ஆஃப் டிஸ்கஷன்ஸ் போக போகிறாங்க அப்படிங்கிறது இருக்கிறது. ஸோ பிஜேபியினுடைய அஃபயர்ஸ்குள்ளே உள்ளே போகிறது அப்படிங்கிறது தான் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம கையில் எடுத்தோம்னா தான் நம்ம இதை, அதாவது இழந்த அதிகாரத்தை அவர்கள் மீண்டும் பெற வேண்டும். ஏன்னா ஏற்கனவே உங்களை நாங்கள் மைனாரிட்டிக்கு கொண்டு வந்து விட்டுருக்கோம், ஆனால் அதுக்கு பிறகு எங்கள் பவர் என்னன்னு காட்டியிருக்கோம் இல்லையா அப்படிங்கிற விஷயத்த அவங்க கையில் எடுக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக மாறுகிறது. இதற்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு விஜயதசமி நாளில் ஆர்எஸ்எஸ் தன்னுடைய நூற்றாண்டு தொடங்க இருக்கிறது. அவங்க அந்த ஒரு வருஷம் முழுக்க கொண்டாடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. நூற்றாண்டு கொண்டாட்டம் அப்படின்னா அந்த நூற்றாண்டு ஒரு ஆண்டு முழுக்க கொண்டாடும் பொழுது முழுமையான அதிகாரத்தை தங்கள் வசம் எடுக்க வேண்டும்ங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. விஜயதசமி கிட்டத்தட்ட மோடி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு பின்னாடி தான் வரும். அது கட்சி ஆட்சி தேசம் முழுக்க அவங்களுக்கு பியூரோக்ரஸியில் ஆள் இருக்கலாம், பல இடத்துக்குள்ளே கொண்டு போய் அவங்கள உட்புகுத்தி வச்சிருக்கிறாங்க. உலகம் முழுக்கவே ஆர்எஸ்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் இந்துத்துவா என்பதை நோக்கி விரிவடைவதற்கு மோடி எல்லா வேலையும் செய்து கொடுத்திருக்கிறார், அமித்ஷா அவர்கள் எல்லா வேலையும் செய்து கொடுத்திருக்கிறார். நீங்கள் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் நேரடியாக ஆர்எஸ்எஸ்ஆல் வளர்க்கப்பட்டவர் கிடையாது. ஆனால் அந்த ஃபெசிலிட்டேஷன் அவர் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக நகர்த்தி இருக்கிறார். இந்துத்துவா உலகம் முழுக்க பரவி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரைட் விங்ஸோட இணைஞ்சு பயணிப்பதற்கான வேலைகள் அப்படிங்கிற மாதிரியிலான விமர்சனங்கள், அது விமர்சனங்களாகவும் பார்க்கலாம் அல்லது அவங்க தரப்பில் இருந்தது பாராட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அப்படியான வேலைகள் எல்லாம் இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் தான் அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நூற்றாண்டில் முழுமையான அதிகாரம் அப்படின்னா மோடியை நகர்த்தி விட்டா என்கிற கேள்வியை நாளைக்கு ஆர்எஸ்எஸ் என்ன மாதிரியான ப்ரப்போசல்ஸ் கொடுக்க போறாங்க, அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கிறதுல இருந்து தான் தெரியும். ஆர்எஸ்எஸ்னுடைய சாய்ஸ், அதாவது இப்போதைக்கு மோடியினுடைய சக்சஸராக ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக போட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருவர் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள். வேணா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க, வாய்ப்புனா எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல தான் மேபி மோடி இப்போ இருக்கக்கூடிய நிலையை பார்த்தா அவருடைய ஸ்டேக்ஸ் பார்த்தா ரொம்ப ஹையாக தான் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் வரணும்னா அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாங்கிறத பேசிக்கலாம் அப்படின்னு ப்ரப்போசல் வந்தால் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி அடுத்த ஆண்டுக்கு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தல் இருக்கிறது. அதில் மோ யோகி முடிந்தால் மூன்றாவது முறை ஜெயித்து விட்டு அவர் கண்டெஸ்ட் பண்ணிக்கிட்டோம் என்பது போன்ற விஷயங்கள் பேசப்படலாம். இது ஒரு பக்கம். இன்னொன்று, தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர் இப்போதான் ஆட்சியை பிடித்திருக்கிறார். ஏற்கனவே அவர் முதலமைச்சராக இருந்திருந்தாலும் கூட மீண்டும் ஒரு முறை வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு மெஜாரிட்டியோட சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு முப்பது சீட்டு தோத்துட்டு திரும்ப ஆட்சியை பெருவாரியாக பிடித்து துணை முதல்வராக இருந்தவர் முதல்வராக உட்கார்ந்திருக்கிறார். அப்படின்னும் போது நாக்பூர் பேசிஸ்ல இருந்து நேரடியாகவே நாம் ஏன் அனுப்பக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் ப்ரப்போசல் வச்சிருக்காங்க. இதை தாண்டி எதிர்பாராத யாராவது ஒருவரை உள்ள கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. இதுக்கு இடையில சுப்பிரமணியன் சாமியை மோடியினுடைய எக்ஸிட் எப்படி இருக்க போகுது என்பதை ஆர்எஸ்எஸ் எப்படி பார்க்க போகிறது, இந்த வழக்கினுடைய நீட்சிகள் அவர் அடுத்த கட்டமாக சைலண்ட் பண்ணப்படுகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மேபி மோடி அவர்கள் சந்தித்து வந்த பிறகு அடுத்த ஓரிரு நாட்கள் ஒரு ஒரு வாரத்தில் ரியாக்ஷன்ஸ் மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம். அப்டேட்ஸும் வெளியில் வரும். அது தொடர்பான விஷயங்களோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.